வணக்கம் நண்பர்களே. சுனிதா வில்லியம்ஸ் இந்த மூன்று நாட்களும் எல்லா செய்திகளிலும் உலகம் பூரா அந்த பேர் வந்து எதிரொலிச்சிட்ருக்கு, எல்லா பக்கம் பேசப்படுது. அவங்க செய்த சாதனை அப்படி. என்ன சாதனை அப்படின்னா, எட்டு நாள் வேலைன்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அது வந்து பூமிக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போய் எட்டு நாள் வேலைன்னு அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் வந்து எட்டு நாள் வேலை முடிஞ்சதும் தயார் ஆன முறையில் அவங்கனால பெறப்பட முடியல. காரணம், அந்த வெஹிக்கிள் வந்து சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ். ஸோ ஒன்பது மாதமாக அங்கே தங்கி இருக்க வேண்டிய வேலை. ஸோ நினச்சி பாருங்கள், நம்மள எத்தனை பேர் சாதாரண ஒரு ஃப்ளைட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து டிலே ஆனாலே எவ்வளவு பதட்டம், பயம், கோபம், எத்தனை விஷயம், சோகம், எத்தனை விஷயம் வருது. ஆனால் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத, எந்த நொடியிலும் என்ன வேணாலும் ஆகலாம்ங்கிறது பூமிக்கு வெளியே எல்லாமே சுற்றுப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஹசார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருட்கள் தான் இருக்குது. அதில் தொடர்ந்து ஒன்பது மாதங்கள் வந்து என்னைக்குன்னு நிலையில்லாத தன்மையோட அங்கே இருந்து இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுடைய வயது வந்து ஐம்பத்தி ஒன்பது. ஸோ இந்த ஐம்பத்தி ஒன்பது வயதில் எவ்வளவு பெரிய ஹிஸ்ட்ரியை உண்டாக்கியிருக்காங்கன்னு மட்டுமில்லை, ஒரு will power, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு மன உறுதி அது கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட இருந்தது. அந்த மன உறுதி தான் வந்து நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்க வேண்டியது, இருக்கக்கூடியது. ஏன்னா இதுதான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு, வெற்றி வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளூரில் இருந்துட்டு எத்தனை அலப்பறை பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க தலைவலி, ஒரு காய்ச்சல், ஒரு வயிற்று வலி, ஒரு பிபி, சுகர், இந்த மாதிரி சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடனே உடனே டாக்டர் பார்க்குறதும், உடனே ஒரே ஒரு தொந்தரவுன்னா ஓடி போய் டாக்டரை பார்த்து மருந்துகளை வாங்கி வாங்கி சாப்பிட்றதும், அதுக்காக பதட்டம் அடைறதும், பயம் அடையிறதும், ஒரு பெரிய பிரச்சனைன்னா உடனே பெரிய பிரச்சனையை நினச்சி பயந்துக்கிறதும், இது எல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. எவ்வளவு பெரிய விஷயத்தை ஒவ்வொரு நாளும் எட்டு நாள்னு செய் சொல்லப்பட்ட வேலை ஒன்பது மாசமாக அதுவும் கண்டிப்பாக நடக்கும் என்று தெரியாமல் அங்கே வாழ்ந்து வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ எவ்வளவு will power, மனோதைரியம் இருந்திருக்கும். நம்ம உடலுக்கு எங்கே போனால் என்ன போனால் எதுவும் ஆகாது, நம்ம தைரியத்தோடு எந்த வேலை பார்த்தாலும் நம்மளாக கற்பனை பண்ணிட்டு, நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டு, ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனைகளும் வருகிறது. நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செய்தால் எங்கேயும் எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான் வந்து இதில் சொல்லப்பட்ட பாடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தண்ணி கூட சாதாரணமாக குடிக்க முடியாது. நார்மலாக நம்ம உடலுக்கு செய்ய முடியக்கூடிய எந்த விஷயமும் சரியாக செய்ய முடியாது. அப்படி இருந்தும் அந்த உடல் ஒத்துழைப்பு கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து ஒன்பது மாதம் இருந்து வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. இது நம்ம ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கைக்கும் நம்மளுடைய வெற்றிக்கும் கற்று கற்க வேண்டிய மிகப்பெரிய பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருங்க, வில் பவரோடு இருங்க, ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.